சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம் பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு உதவிகள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம் அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படுகிறது. மேலும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ரொக்க பணமும் வழங்கப்படும். இந்த நிலையில் வரும் தீபாவளி பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக அரசு வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ரேஷன் அட்டைக்கு ரூபாய் ஐயாயிரம் வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இதனை தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாகவும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பை தீபாவளி பண்டிகையின் போது முதலமைச்சர் அறிவிப்பார் என தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி தேவைப்படும் என கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நிதி ஆதாரங்களை உருவாக்க நிதித்துறைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என இந்திய பிரதமர் அறிவித்துள்ள நிலையில் தமிழக அரசும் தீபாவளி பரிசுக்கு தயாராகி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பண்டிகையின் போது பொங்கல் பரிசு தொகுப்பு ஏதும் அறிவிக்கப்படாததால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்தனர். இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பரிசு போன்று இந்த அறிவிப்பு இருக்கும் என கூறப்படுகிறது. தமிழகத்தில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட அரிசி அட்டைகள் உள்ளன. இதற்காக பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி தேவைப்படும் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதற்கான நிதி ஆதாரங்களை மேற்கொள்ளுமாறு நிதித்துறையை தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது.